ட்ரம்புக்கும் பூரி ஜெகநாதருக்கும் இடையே சுவாரஸ்ய தொடர்பு. சமீபத்தில் அமெரிக்க முன்னாள் அதிபர் Donald Trump பென்சில்வேனியாவில் உள்ள பட்லர் என்ற இடத்தில் நடத்தப்பட்ட பேரணியின் போது துப்பாக்கியால் சுடப்பட்டார். இந்த சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் சுட்டவரும் சுட்டு வீழ்த்தப்பட்டார். இந்த சம்பவத்தில் ட்ரம்பின் வலது கண் புருவத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தது. என்றாலும் அவர் மயிரிழையில் உயிர் தப்பினார். இந்த நிகழ்வு உலகளவில் தலைப்புச் செய்திகளை உருவாக்கியது. இந்நிலையில் அவர் உயிர் தப்பியது தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதை ஒன்று தற்போது அமெரிக்க வாழ் இந்தியர்களிடையே பேசப்பட்டு வருகிறது. உண்மையில் அவர் இந்தியாவின் Puri Jagannadh யாத்திரையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர் என்றும் அவருடைய அருளால் தான் ட்ரம்ப் பிழைத்தார் என்றும் பலர் தெரிவிக்கிறார்கள். இந்தியாவில் ஒடிஷா மாநிலம் பூரியில் நடைபெறும் ஜெகநாத் யாத்திரை உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். லட்சக்கணக்கில் மக்கள் திரளும் இந்த தேர் திருவிழாவில் ஜெகநாதர், பாலபத்ர, சுபத்ரா ஆகிய கடவுள்கள் தனித்தனி பிரம்மாண்ட தேரில் அமர்ந்து பவனி வருவார்கள். இந்த விழா இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக அமெரிக்காவிலும் இதேபோன்று தேர் திருவிழாவை அங்குள்ள சர்வதேச கிருஷ்ணர் பக்தி இயக்கமான இஸ்கான் அமைப்பினர் நடத்துகிறார்கள். முதன் முதலாக இந்த ஜெகநாதர் தேர் திருவிழா 1976ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அது முதல் 3 தேர்களுடன் யாத்திரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த யாத்திரையை முதன் முதலாக அமெரிக்காவின் பிரசித்தி பெற்ற மக்கள் நெருக்கமுள்ள மன்ஹாட்டன் பகுதியில் நடந்த இஸ்கான் அமைப்பினர் திட்டமிட்டனர். இந்த தேர் திருவிழாவை நடத்த மன்ஹாட்டனில் அதிக நிலப்பரப்புள்ள ஒரு வசதியான இடத்தை தேடிக் கொண்டிருந்தனர். மன்ஹாட்டனில் சொத்துகளின் விலை மிக மிக அதிகமாகும். மேலும் வாடகைக்கு கூட இங்கு சொத்துக்களை கண்டறிவது மிகவும் சிரமமாகும். இது ஒரு பக்கம் என்றால் இது போன்ற ஆன்மீக விழாக்களை ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவதற்கான இடத்தை வழங்க எவரும் முன்வரவில்லை. இந்நிலையில் இஸ்கான் அமைப்பின் நிர்வாகியான டூசன் கிருஷ்ணா தாஸ் பென்சில்வேனியா ரயில் யார்டுகளை தேர்ந்தெடுத்தார். இதற்காக யார்டுகளை நடத்தும் நிறுவனங்களிடம் அவர் அனுமதி கேட்டார். ஆனால் இந்த நிலம் விரைவில் விற்கப்பட உள்ளதாகவும் இதுகுறித்து இதை வாங்க உள்ள புதிய உரிமையாளர்கள் முடிவு செய்வார்கள் என்றும் அவருக்கு பதில் தரப்பட்டது. இந்நிலையில் அந்த நிலத்தை வாங்க உள்ள உரிமையாளரை இஸ்கான் அமைப்பினர் தொடர்பு கொண்டனர். அந்த நிலத்தின் உரிமையாளர் வேறு யாரும் இல்லை, ஏற்கனவே ஒரு முறை அமெரிக்க அதிபராக இருந்து இப்போது மீண்டும் போட்டியிடுகின்ற Donald Trump தான். அவர் இஸ்கான் அமைப்பினரின் கோரிக்கையை கவனமுடன் ஆர்வமுடன் கேட்டார் என்றும் அதன்பின் ஜெகநாதர் யாத்திரைக்கு தேவையான இடத்தை ஆண்டுதோறும் நடத்தும் அனுமதியை அவர் எழுத்து மூலம் இஸ்கான் அமைப்புக்கு அளித்தார் என்றும் ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. உண்மையில் அவர் இஸ்கான் கோரிக்கையை நிராகரித்திருக்கலாம், ரத யாத்திரையை தடுத்திருக்கலாம். ஆனால் அதுபோன்ற முடிவுகளை எடுக்காமல் அவர் ஒரு நல்ல முடிவை எடுத்தார். ஏன் இந்த முடிவை எடுத்தார் என்று தெரியவில்லை. ஆனால் அது ஒரு தெய்வீக தலையீடு என்று இப்போது அமெரிக்க வாழ் இந்தியர்களால் பார்க்கப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்கானின் தற்போதைய துணைத் தலைவரும் செய்தி தொடர்பாளருமான ராதாராமன் தாஸ் இந்த சம்பவம் குறித்து கூறுகையில் இது ஒரு தெய்வீக தலையீடு என்று தெரிவித்துள்ளார். மேலும் 1976ஆம் ஆண்டு டொனால்டு டிரம்பிற்கு 30 வயதுதான் இருக்கும். அப்போது இஸ்கான் பிரதிநிதிகள் ட்ரம்பை தொடர்பு கொண்டபோது புனித உணவு என அழைக்கப்படும் ஜெகநாதரின் மகா பிரசாதத்தையும் கொண்டு சென்றனர்.
ஆனால் இவற்றையெல்லாம் ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று அவருடைய உதவியாளர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்ட அவர் அவர்கள் கொண்டு சென்ற கடிதத்தையும் முழுமையாக படித்ததுடன் இந்த தேர் திருவிழா ஆண்டுதோறும் தடையில்லாமல் நடத்துவதற்கான எழுத்துப்பூர்வமான அனுமதியையும் தந்தார் என்று தெரிவித்தார். ட்ரம்பின் முடிவு அவருக்கு இஸ்கான் மற்றும் ஜெகநாத் யாத்திரை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுத் தந்தது. இந்நிலையில் ஜெகநாத் யாத்திரை தொடர்பாக அவர் எடுத்த நல்ல முடிவுதான் இன்று அவரை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதோ என்று அமெரிக்க வாழ் இந்தியர்கள் பேசிக் கொள்வதாக தெரிவிக்கின்றனர். மேலும் ஒரு சிறிய முடிவு இவ்வாறு நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதையும், குறிப்பாக மத மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் எவ்வாறு உலகளாவிய முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த சம்பவம் காட்டுவதாகவும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.